ராஜராஜ சோழன் காசியோட வீசம் கூட என்று சொல்ல.
நிறைய மக்கள் வந்து காசிக்கு வந்து போகணும்னு விருப்பப்படுவாங்க. ஆனா அவங்களால வந்து ஒரு சுச்சுவேஷன்ல வந்து போக முடியாது. சப்போஸ் வந்து அவங்கள்ட்ட பணம் இருக்காது, அந்த அளவுக்கு போறதுக்கான பணம் இருக்காது. திருச்சிற்றம்பலம் சிவாலயத்துல எத்தனை சன்னதி இருக்குங்க?
ரெண்டாவது, எந்த கோயிலையும் முத பகுதி வலது பகுதியில பிள்ளையார் இருப்பார்.
புது தேரு.
இப்ப இருக்கிறது புது தேர்.
நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருப்பது purathaneshvarar திருக்கோவில் தெப்பக்குளம். இக்கோவில் கருவறைக்கு வடக்கே இக்குளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பெரியநாயகி அம்மாளின் பவனி வரும் தேரின் வெளிப்புறத்தை நம்மால் காண முடிகிறது. செதுக்கப்பட்ட யாழி உருவம் மற்றும் அதன் மேலே விநாயகர் பக்கத்தில் யானை உருவமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. தேரின் நான்கு திசையிலும் பத்தர்கள் ஆச்சரியத்தில் வேர்க்கும் வண்ணம் உருவாக்கியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் பண்டைய கால புலவர்கள், சித்தர்கள் ஆகியவை உருவங்களும் தேரில் இடம்பெற்றிருக்கின்றன. தங்க நிறத்தில் ஆமை வாகனத்தில் ஐந்து தலை நாகம் குடையாக மகாவிஷ்ணு உருவமும் இடம்பெற்றிருக்கிறது. தேரின் முன்பாக சிவபெருமான் மற்றும் பெரியநாயகி அம்மாளின் குடும்ப உருவங்கள் இடம்பெற்றிருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பாக திகழ்கிறது. கோயிலின் கிழக்கே அமைந்துள்ள நுழைவாயில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா thiruchirrambalam peryanayakiamman கோவில் உடனுறை purathaneshvarar திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்களோட கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி பாடல் பெற்ற தலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து கட்டப்பட்ட காலம் பார்த்தீங்கன்னா கிபி 12, 13ஆம் நூற்றாண்டு கட்டியிருக்காங்க. கிபி 12ஆம் 13ஆம் நூற்றாண்டுனா ஒரு சுமார் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த sivan தலமாக இது வந்து அமைஞ்சிருக்கு. உள்ள மூலவர் வந்து புராதன.
சிவபெருமான் கருவறை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நம் கண்களால் புராதனேஸ்வரரை காண முடிகிறது. நாம் தற்போது பார்ப்பது கோவில் உட்புற கலசமும் அதன் கலைநயங்களும். கோவில் சுவர்கள் அனைத்திலும் வரலாற்றை விளக்கும் வண்ணம் பக்தர்கள் புரிந்து கொள்ள எளிதாகவும் வரையப்பட்டிருக்கிறது.
பிரமிக்க வைக்கும் தூண்களும் தமிழ் எழுத்துக்களும் கோவிலின் சிறப்பை மேலோங்கி காட்டுகிறது. நாம் முன்னர் சொன்னது போல் நால்வர்களாகிய மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் பாடல் பெற்ற தலமாக அமைந்திருப்பது மிக சிறப்பு. அன்றைய கால கட்டிடக்கலைகள் உணர்த்துவது என்ன என்ற எண்ணம் எல்லாருடைய மனதிலும் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. திருச்சிற்றம்பலம் என்றால் என்ன? சிறு பிளஸ் அம்பலம், சிற்றம்பலம். சிறிய என்பது வெளி என்று பொருள். அம்பலம் என்பது வெளி அல்லது ஆகாயம் என்று பொருள். நமது இதயத்தில் ஒரு சில வெளி இருப்பதாகவும் அதில் கட்டை விரல் அளவே நம் ஆன்மா இருப்பதாகவும் கடவுனிசம் கூறுகிறது. அவ் ஆன்மாக்குள் ஆன்மாவை இறைவன் ஆனந்த நடனம் ஆடிக்கொண்டிருப்பதாக சிவாகமங்கள் கூறுகின்றன. இதனை நம் போன்றோர் உணர்ந்து வழிபட்டு உயிர்வதற்காக தில்லையில் திருச்சிற்றம்பலத்தில் இறைவன் திருக்காட்சி அளித்ததாக கோவில் புராணங்கள் எடுத்துரைக்கின்றன. அதாவது நான் தான் அது, அதுவே நாம் என்பதையும் உணர்த்துவதற்கே இந்த ஆனந்த திருநடனம். அதாவது மனிதனின் அகம் ஒரு கோவில், உள்ளம் ஒரு பெருங்கோவில், ஊன் உடம்பு ஒரு ஆலயம். திருச்சிற்றம்பலம் என்றால் நம்முன் இருக்கும் ஆன்மாதான். பொதுவில் தில்லையை சுற்றி வசிக்கும் மக்களும் சிவனே சிவம் என்றும் உணர்ந்த ஆன்மீக பெருமக்களும் ஒருவருக்கொருவர் பார்க்கும்போதும் பேசும்போதும் தொடக்கத்திலும் முடிவிலும் இரு கைகளை குப்பி திருச்சிற்றம்பலம் என்று கூறுவர். அதற்கு எதிர்ப்புறம் உள்ளவர்கள் தில்லை அம்பலம் என்று பதில் வணக்கம் கூறுவர். இதற்கு என்ன பொருள் என்றால், உன்னுள் இருக்கும் உன் ஆன்மா சிற்றம்பலத்தில் இருக்கும் ஆன்மா நிறைவு பெறுவதாக, பரிபூரணமாவதாக என்று பொருள். அதாவது பிண்டத்தில் இருக்கும் உன் ஆன்மா அண்டத்தில் கரையட்டும். உங்களை பார்த்து இனிமேல் யாராவது திருச்சிற்றம்பலம் என்று சொன்னால் ஆன்மா நிறைவு பெறட்டும் என்று அவர்கள் வாழ்த்துகிறார்கள் என்று அர்த்தம். பதிலுக்கு தாங்களும் தில்லை அம்பலம் என்று கூற வேண்டும். கூறுவதோடு மட்டும் இல்லாமல் தில்லை அம்பலத்தில் உள்ள ஆனந்த கூத்தனை மனதில் தரிசிக்க வேண்டும். இதனை உணர்த்தவே திருச்சிற்றம்பலத்தில் நடராஜ பெருமான் மனித ரூபத்தில் ஆனந்த கூத்தாடுகிறான். நடராஜ பெருமானின் விமான கூரையில் 21,600 பொன் தகடுகளை 72,000 ஆணிகளால் அடித்து பொருத்தியுள்ளனர். மனிதன் நாள்தோறும் 21,600 தடவை மூச்சு விடுவதையும் அவன் உடலில் 72,000 நரம்புகள் உள்ளதையும் குறிக்கவே இப்படி செய்து இருக்கிறார்கள். மனித உடலும் கோவில்தான் என்பதை உணர்த்துவதே சிதம்பர ரகசியம்.
சிதம்பர ரகசியம் என்றால் வேறொன்றுமில்லை, எல்லாம் மனக்கண்களால் பார்க்க வேண்டியது. திரை விலகினால் ஒளி தெரியும், மாயை விலகினால் ஞானம் பிறக்கும். இப்பதிவை கேட்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் திருச்சிற்றம்பல வணக்கம். ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள். ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்தம் ஆமே. தேனுக்குள் இன்பச் சிவப்போ கருப்போ, வானுக்குள் ஈசனை தேடும் மதிலியிர். தேனுக்குள் இன்பச் செறிந்திருந்தாற் போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே. திருமந்திரம். கோவிலின் வெளிப்புறத்தில் பழைய தேர் ஒன்று கிடப்பில் போடப்பட்டுள்ளது. நாம் பார்த்து கொண்டிருக்கும் மதில் சுவர் பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று வரலாறு சொல்கிறது. சுற்றுச்சுவர் அமைந்திருக்கும் கல்லில் ஒவ்வொரு உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இதில் அதிகமாக மீன் சின்னமே காணப்படுகிறது. கோவிலின் சுற்றுப்புற தூய்மையை காப்பதில் கோவில் நிர்வாகத்தினர் பெரும் பங்கு வகிக்கின்றனர்.